அஸ்ஸலாமு அலைக்கும் சகோதர சகோதரிகளே. உண்மையான பலசாலி யார்? கோபத்தை அடக்கிக் கொள்பவரா அல்லது அதை வெளிப்படுத்துவரா? Allah குரான்ல கோபத்தை பத்தி என்ன சொல்லியிருக்காங்கன்னு இன்னைக்கு வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். சூரா 42 அஷ் ஷூரா வசனம் 37, பெரும் பாவங்கள் மற்றும் மானக்கேடான செயல்களை தவிர்த்து கோபமாக இருக்கும்போது மன்னிக்கும் நம்பிக்கையாளர்களின் குணாதிசயங்களை விவரிக்கிறது. இந்த வசனம் பாத்தீங்கன்னா, நம்பிக்கையாளர்கள் தங்கள் வாழ்வில் பெரிய பாவங்களை செய்வதை தவிர்ப்பதோடு மட்டுமல்லாமல் கோபத்தின் போது கூட மற்றவர்களை மன்னிக்கும் பண்பை பெற்றிருக்க வேண்டும் என்று கூறுகிறது. மேலும் சூரா 3 அல் இம்ரான் வசனம் 134, எவர்கள் செல்வத்திலும் வறுமையிலும் Allah வின் பாதையில் செலவிடுவார்கள், மேலும் கோபத்தை அடக்கிக் கொள்பவர்கள், மக்களுடைய பிழைகளை மன்னிப்பவர்கள், நன்மை செய்வோரை Allah நேசிக்கிறார். இந்த வசனம் பாத்தீங்கன்னா சில நற்பண்புகளோட திகழும் இறைபக்தியுடையவர்களை பற்றி பேசுகிறது. நம்ம அனைவரும் மனிதர்கள், நமக்கு கோபம் வருவது இயல்புதாங்க. ஆனால் அந்த உணர்ச்சியை யார் அடக்கிக் கொள்கின்றார்களோ, யார் மன்னிக்கிறார்களோ அவர்களே உண்மையான வெற்றியாளர்கள் என்று Allah கூறுகிறார். இன்ஷா Allah நம் வாழ்வில் கோபம் என்னும் நெருப்பை வரும்போது அதை உடனே அணைத்து மன்னிக்கும் அந்த உயர்ந்த பண்பை பெற முயற்சிப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.